அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற அதிகளவிலான கட்டடங்கள் இலங்கை முஸ்லிம்களால் நிர்மாணிக்கப்பட்டவையாகும். இலங்கையின் தலைநகரான கொழும்பில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பெரும்பாலான கட்டடங்கள் இலங்கை முஸ்லிம்களால் நிர்மாணிக்கப்பட்டவையாகும். இலங்கை முஸ்லிம்கள் ஆரம்ப காலத்தில் சிறந்த கட்டடக் கலைஞர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது மிகவும் சிறந்த உதாரணமாகும். கொழும்பு நகரில் இலங்கை முஸ்லிம்களால் நிர்மாணிக்கப்பட்ட பெரும்பாலான கட்டடங்கள் இன்று இடிக்கப்பட்டிருக்கின்றன. அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளும் நோக்கோடு இந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கட்டடங்கள் நிர்மாணிக்கப்படுவதாக அதிகாரிகள் கூறுகிறார்கள். ஆனால் இருநூறு வருடங்களுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த கட்டடங்கள் இதன் போது இடிக்கப்பட்டுள்ளமை கவலைக்குரிய விடயமாகும் என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துவது அவசியமாகும். இலங்கை முஸ்லிம்களால் நிர்மாணிக்கப்பட்ட பல்வேறு கட்டடங்கள் இன்று வரை பாதுகாப்பான முறையில் பாதுகாக்கப்பட்டு வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் மிகவும் பழைய ஹோட்டல் தொகுதியான கொழும்பு காலிமுகத்திடலில் அமைந்திருக்கின்ற கோல்ஃபேஸ் ஹோட்டலானது ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டில் நிர்மாணிக்கப்பட்டதாகும். பாப்புச்சி மரிக்கார் அவர்களே கொழும்பு கோல்ஃபேஸ் ஹோட்டலின் கட்டடத்தை நிர்மாணித்தார்கள் என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம். இலங்கையில் மிகச்சிறந்த கட்டட ஒப்பந்தக்காரர்களில் ஒருவராக பாப்புச்சி மரிக்கார் அவர்கள் விளங்கினார்கள். இதற்கமைவாகத்தான் கொழும்பு கோட்டையில் அமைந்திருக்கின்ற கொழும்பு பிரதம தபால் கந்தோர் தலைமையகம் பாப்புச்சி மரிக்கார் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டதாகும். இலங்கையின் வரலாற்றில் மிகச் சிறந்த கட்டடக்கலை அம்சங்களை கொண்டிருந்த ஓர் கட்டடமாகவே கொழும்பு பிரதம தபால் கந்தோர் கருதப்பட்டது. தற்சமயம் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டு வேறு ஒரு கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது. கொழும்பு சுங்க திணைக்களத்தின் கட்டடத்தையும் பாப்புச்சி மரிக்கார் அவர்களே நிர்மாணித்தார்கள். கொழும்பு புறக்கோட்டையில் அமைந்துள்ள பழைய நகர மண்டபத்தையும் பாப்புச்சி மரிக்கார் அவர்களே நிர்மாணித்தார்கள் என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம். கொழும்பில் அமைந்திருக்கின்ற விக்டோரியா ஆர்கேட், பின்லே மோயர் கட்டடம் என்பனவற்றையும் அவர்களே நிர்மாணித்தார்கள். இதே போன்று கொழும்பு மணிக்கூட்டு கோபுரமானது பாப்புச்சி மரிக்கார் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டதாகும். கொழும்பு கண்ணாஸ்பத்திரி வளாகம் பாப்புச்சி மரிக்கார் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டதாகும். அவர்களின் நினைவாகவே இன்று பாதுகாத்து வருகிறார்கள். குறிப்பாக பாப்புச்சி மரிக்கார் அவர்களின் பல்வேறு பணிகள் இலங்கை முஸ்லிம்களின் பங்களிப்புகளையும், குறிப்பாக சோனகர்கள் என்ற அடையாளத்தின் மூலம் இலங்கை முஸ்லிம்கள் கடந்த காலங்களில் செய்த பங்களிப்புகளையும் ஞாபகமூட்டுவதாகவே அமைந்திருக்கின்றன. கொழும்பு நூதன சாலையை நிர்மாணித்த பெருமை பாப்புச்சி மரிக்கார் அவர்களையே சாரும். தனக்கு எந்தவித சன்மானத்தையும் ஏற்றுக்கொள்ளாது வெள்ளிக்கிழமை நாட்களில் நூதன சாலையை மூடிவிடுமாறும், இல்லாவிட்டால் முஸ்லிம்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் ஜும்மாவை தவறவிடுவார்கள் என்றும் கூறியதாக அவர்களின் சொந்த வரலாற்றில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதேபோன்று முஸ்லிம்களின் பங்களிப்புகளை கூறுகின்ற மற்றுமொரு முக்கியமான இடமாக இலங்கையின் பிரதான ரயில் நிலையங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற மருதானை ரயில் நிலையத்தை குறிப்பிட முடியும். கொழும்பு மருதானை ரயில் நிலையம் அமைந்திருக்கின்ற காணி வளாகமானது முஸ்லிம்களுக்கு சொந்தமான இந்த காணியில் வாப்பிச்சி மரிக்கார் அவர்களுக்கும் சொந்தமான காணிகள் காணப்பட்டமை சிறப்பம்சமாகும். கொழும்பு மருதானை ரயில் நிலையத்தை நிர்மாணிப்பதற்கு உள்நாட்டு வெளிநாட்டு ஒப்பந்தக்காரர்களுக்கிடையில் கடுமையான போட்டி நிலவியது. இந்த காலப்பகுதியில் இலங்கையின் பதினெட்டாவது பிரித்தானிய ஆளுநர் நாயகமாக இருந்த சர் ஜோசப் வெஸ்ட் ரிஜ்வே அவர்கள் மருதானை ரயில் நிலையத்தை நிர்மாணிக்கும் பொறுப்பை ஜனாப் சாலி மரிக்கார் அவர்களுக்கு வழங்கினார்கள். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டில் சாலி மரிக்கார் அவர்கள் மருதானை ரயில் நிலையத்தின் பணிகளை பூர்த்தி செய்து அதனை பிரித்தானிய நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார்கள் என்பது வரலாறாகும். இலங்கையின் பழமையை எடுத்துக் கூறுகின்ற முக்கியமான ஒரு கட்டடமாகவும் கொழும்பு மருதானை ரயில் நிலையத்தை குறிப்பிட முடியும். இதனையும் இலங்கையைச் சேர்ந்த முஸ்லிம் ஒருவரே நிர்மாணித்தார்கள் என்பது வரலாறாகும். இலங்கையின் இதயம் என்று அழைக்கப்படுகின்ற மலைகள் சூழ்ந்த கண்டி நகரில் அமைந்திருக்கின்ற கண்டி மணிக்கூட்டு கோபுரமானது, அதாவது கண்டி கிளாக் டவரானது இன்று கண்டி நகரின் பிரதான அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கண்டி நகரில் அமைந்திருக்கின்ற இந்த மணிக்கூட்டு கோபுரமானது கண்டி நகரைச் சேர்ந்த புகழ்பெற்ற வர்த்தகரான ஹாஜி முஹம்மது இஸ்மாயில் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டதாகும். ஹாஜி இஸ்மாயில் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு கால பகுதியில் கண்டி நகரின் புகழ்பெற்ற கார் இறக்குமதியாளராக இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் திகதி ஹாஜி முஹம்மது இஸ்மாயில் அவர்களின் மகனான ஜக்கி இஸ்மாயில் அவர்கள் கண்டியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மண் சரிவில் சிக்கி அவர்கள் உயிரிழந்தார்கள். ஹாஜி முஹம்மது இஸ்மாயில் அவர்கள் தமது மகனை நினைவு கூறும் வகையில் கண்டி மணிக்கூட்டு கோபுரத்தை நிர்மாணித்தார்கள். இதற்கான உபகரணங்கள் அனைத்தும் பிரித்தானியாவில் இருந்து தருவிக்கப்பட்டவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மணிக்கூட்டு கோபுரமானது இலங்கையின் முதலாவது பிரதமர் டி எஸ் சேனாநாயக்க அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதாகும். முஸ்லிம்களின் பங்களிப்புகளை எடுத்துக் கூறுகின்ற மிகச் சிறந்த அடையாளமாக கண்டி நகரில் அமைந்திருக்கின்ற மணிக்கூட்டு கோபுரத்தை நாம் குறிப்பிட முடியும்.